ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, முருகதாஸ் ஜோதிட நிலையத்தின் மூலமாக இன்றைய பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஆனி மாத பலன்களை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம். இந்த பதிவினை அனைவரும் கடைசி வரை கேட்டு பலன் பெறுங்கள். இந்த பதிவை கேட்கக்கூடிய அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு உடன் பிறக்கும், உடன் வந்து சேரும். இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரை கலைத்துறையினருக்கும் மற்றும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் புதிய பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். எந்த ஒரு காரியமும் எடுத்த காரியங்கள் நிதானமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். சுக்கிர பகவானும் குரு பகவானும் இந்த ஆனி மாதத்திலே இந்த கிரகங்கள் நற்பலன்களை தரக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். அதனால் அனைவரும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது சிவாலயங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியையும் சுக்கிர பகவானையும் வணங்கி வர நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். புதிதாக தொழில் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் தொழிலில் அதிக லாபமும் அதிக நன்மையும் கிடைக்கும். அதுபோல வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் சற்று உடன் பணியாற்றக்கூடியவர்களுடனும் மேல் பணியாற்றக்கூடியவர்களுடன் கவனமாக பேச வேண்டும். சிந்தித்து ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுதல் வேண்டும். அல்லையேல் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அரசியல் துறையை சார்ந்தவர்கள் நட்பு வட்டாரங்கள் உருவாகும். அரசியலில் மிக உயர்ந்த பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். பெண்கள் குறிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அதனால் ஒவ்வொருவரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற்று சிறப்புடன் வாழ வழிவகுக்கும். மாணவர்கள் கல்வியில் அதிக ஈடுபாடு கொண்டு இருத்தல் வேண்டும். அப்படி இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் ஆர்வத்தோடு பயில்கின்ற பொழுது அதிக மதிப்பெண்களை பெற்று நல்ல மதிப்பையும் நன்மதிப்பையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு வந்து கிட்டும். இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரை ரண ரோகக்காரர்கள் சற்று நிதானத்தோடு செயல்படுவது மிக மிக முக்கியமான ஒன்றாகவே கருதப்படுகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் விவசாயத்துறையை சேர்ந்து விவசாயத்தை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு கைகூடி கிட்டும். வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு வீடு கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகவே ஆனி மாதத்தை பொறுத்தவரை அனைத்து பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நன்மையை தரக்கூடியதாகவும் வாழ்க்கையில் உயர்வை தரக்கூடியதாகவும் பணவரவு, பொருள் வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம் ஆகியவற்றை எல்லாம் தரக்கூடிய அமைப்பு உடையதாகவே இந்த ஆனி மாதம் அமைந்திருக்கும். ஒவ்வொருவரும் நினைத்த காரியம் நினைத்த வகையில் வெற்றி பெறும். அனைவரும் வாழ்வில் முக்கியமானது செயல்களில் ஈடுபடும்போது அந்த செயல்களில் அதிக வெற்றி அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனி மாதம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிறு குறு பெருந்தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் லாபகரமான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும்.
அவர்கள் எதிர்பார்த்த பலன் அவர்களுக்கு கைகூடி வரும். அதனால் அவர்கள் பொறுமையும் நிதானத்தையும் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். இதனால் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவர்களுக்கு உண்டாகும்.
மகிழ்ச்சியும் அவர்களுக்கு உண்டாகும்.
எல்லாரும் சிறப்புடனும் மகிழ்ச்சியுடனும் எதிர்பார்த்த நன்மை அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கையில் வெற்றியை அவர்கள் பெறுவார்கள். அதன் மூலம் அவர்கள் சந்தோஷமும் மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள். இந்த பதிவை கேட்ட அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதன் மூலம் வாழ்க்கையில் நீங்கள் பல வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் பண வரவுடனும் பொருள் வரவுடனும் நீங்கள் இருப்பீர்கள். கண்டிப்பாக அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.